கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஏழாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நீ பெறப்போகிற உன் சந்ததியாகிய உன் குமாரரிலும் சிலர் பாபிலோன் ராஜாவின் அரமனையிலே அரமனை வேலைக்காரராயிருப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு ராஜாவை பார்த்து ஏசாயா என்று சொல்லக்கூடிய ஒரு தீர்க்கன் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. ஏன் இதை சொல்றாருன்னா, உன்னுடைய தலைமுறை, உன்னுடைய சந்ததி பாபிலோன் ராஜாவினுடைய அரண்மனையிலே வேலைக்காரராயிருப்பார்கள். ராஜ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற உன்னுடைய பிள்ளைகளினுடைய சந்ததி வேலைக்காரங்கிற லிஸ்டுக்கு தள்ளப்படும். இந்த நிலைக்கு என்ன காரணம் அப்படின்னா, எசேக்கியாவினுடைய தவறு. நான் தவறு செய்கிறவனாய் காணப்பட்டால் என்னுடைய சந்ததி பாதிக்கப்படுகிறது. இந்த எசேக்கியா செய்த தவறு என்ன? வேற யாரையும் கொல்ல போடல, வேற யாருடைய சொத்தையும் அபகரிக்கல. ஒரு காலத்திலே செத்து போவீர், மரித்து போவீர் என்று சொன்ன தீர்க்கனுடைய வார்த்தைகளை கேட்டு மனம் கசந்து அழுது ஆண்டவருடைய கிருபையினால ஆயுசு நாட்களை பெருக பண்ணினார் ஆண்டவர். இவரை காண்பதற்காக பாபிலோன் ராஜா வந்தார். பலாதான் என்று சொல்லக்கூடிய ஒரு ராஜா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ அவங்க கிட்ட வந்து என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, ஐயா நான் உயிரோடு இருக்கிறது அவருடைய கிருபை, எனக்கு இப்படி ஒரு வியாதி வந்துச்சுது, பிழைக்க முடியாத வியாதி, ஆனால் ஆண்டவரை மட்டும் நோக்கி பார்த்ததுனால அவர் எனக்கு பிழைப்பு கொடுத்தார் என்று சொல்லியிருக்கணும். இவரோ தன்னுடைய உயர்வை, தன்னுடைய உலக ஆசீர்வாதத்தை சுத்தி சுத்தி காமிச்சாரு. அந்த பொக்கிஷத்தெல்லாம் திறந்து காமிச்சாரு. அது இது எல்லாம் எனக்குள்ளதுதான். அப்பந்தான் ஆண்டவரை உயர்த்தாமல் தன்னை உயர்த்தினான், தன்னுடைய செல்வங்களை உயர்த்தினான். அதனால சந்ததி பாதிக்கப்படுது. கவனத்தோடு இருப்போம். நல்ல ஆண்டவரே, எங்க வாழ்விலே எங்க சந்ததிகளுக்கு நாங்கள் சாபங்களை வராதபடி உமக்குள் அடங்கி உம்மால் தான் உயர்த்தப்படுகிறோம் என்கிற காரியத்தை வாய்ப்பு வரும்பொழுதெல்லாம் சொல்லி உம்மை உயர்த்துவதற்கு தேவையான கிருபை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.